அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போது பார்க்கவிருக்கும் ஒரு வீடியோ காட்சி, ஒரு தாய் தனது பெண் குழந்தைக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துஆவை அந்த குழந்தை ஓதுவதை யாரோ வீடியோவாக பதிவு செய்தது ஆகும். இந்த துஆ மூலம் அந்த குழந்தை பயனுள்ள அறிவையும் ஹலாலான உணவையும் கேட்கிறது. பின்னர் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. முதலில் அந்த வீடியோவை நாம் பார்ப்போம்.
إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا
أني أسألك علما نافعا رزقا طيبا وعملا
متقبلا متقبلا
قبلا قبلا
متق
قبلا
<laughs> متقبلا.
قبلا كبة.
لا، مو كبة.
اللهم أني أسألك علما نافعا رزقا طيبا
إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا
وعملا
متقبلا متقبلا
قبلا قبلا
متق
قبلا
<laughs> متقبلا.
قبلا كبة.
لا، مو كبة.
ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பிருந்தே பிறந்த பிறகு முதல் பருவ வயதை அடையும் வரை பெற்றோர்கள் பல விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். தாய்ப்பால் கொடுக்கும்போது கூட கடைபிடிக்க வேண்டிய மரியாதைகளை நமது அறிஞர்கள் தெளிவாக விளக்கியுள்ளனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சினிமா, சீரியல் போன்ற டிவி நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு தாய்ப்பால் கொடுக்கும் பெற்றோர்களையும் நாம் காண முடிகிறது. இத்தகைய விஷயங்கள் நல்லதல்ல என்றும் இவை குழந்தைகளை பாதிக்க வாய்ப்புள்ளது என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிறு வயது முதலே நல்ல முறையில் மார்க்க ஒழுக்கத்துடன் வளரும் குழந்தைகள் எதிர்காலத்திலும் அல்லாஹுவின் உதவியுடன் இதை தொடர்வார்கள் என்பது உண்மை. புனித குர்ஆனின் போதனைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கு முத்துக்களையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், தொழுகையை அவர்களுக்கு கட்டளையிடவில்லை என்றால், பெற்றோர்கள் இவ்வுலகிலும் மறு உலகிலும் பெரும் தோல்வியை சந்திக்க நேரிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக ஆக்கி அருளட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு எட்ட காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.